bjp இன்னைக்கு இவ்வளவு பெரிய கட்சியா இருக்குது, அதுவும் உலகத்திலேயே பலராலையும் பேசப்படுற ஒரு கட்சியா இருக்கு அப்படின்னா அதுக்கு பல தலைவர்களுடைய உழைப்பு தான் காரணம்னே சொல்லலாம். இரண்டு முறை ஆட்சி அமைச்சு மூன்றாவது முறையும் இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் சக்சஸ்ஃபுல்லா ரூல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற பெருமை bjp க்கு சேரும். அது போக இதுக்காக உழைத்த பல தலைவர்களை பத்தி நம்ம சேனல்லே நம்ம பேசியிருப்போம். உதாரணத்துக்கு அமித்ஷா அவர்களை பத்தி, ஜெய்சங்கர் அவர்களை பத்தி, அஜித் தோவல் பத்தி இப்படி பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கும் ஒருத்தவங்களை பத்தி தான் பேச போறோம். இவங்க இன்னைக்கு நம்ம கூட உயிரோட இல்ல அப்படின்னாலுமே அவங்க பண்ணின சாதனை அப்படின்றது இன்னைக்குமே பலரால பேசப்பட்டு வருது. அவங்களால பயனடைந்தவங்க இன்னைக்குமே அவங்களுக்கு நன்றி கடனோட தான் இருக்காங்க. இந்தியாவிலேயே இளம் வயதுல ஒரு மாநிலத்தோட அமைச்சரானவங்க அப்படின்ற பெருமை இவங்களுக்கு சேரும். டெல்லியோட முதலமைச்சரா இருந்திருக்காங்க, எம்பியா இருந்திருக்காங்க, இவ்வளவு ஏன் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்டவங்களை பத்தி நாள் முழுக்க பேசிக்கிட்டே போலாம். இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம பத்ம விபூஷன் sushma swaraj அவர்களை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு அவங்க உயிரோட இல்லைனாலும் சாதனைகள் பல பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது பண்ண தரமான ஐந்து சம்பவங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாருக்கும் முதல்ல நினைவுக்கு வர்றது ஜெய்சங்கர் அவர்கள் தான். இந்த ஜெய்சங்கர் அவர்கள் எப்படி இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்காவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், இப்படி பல நாடுகள் என்ன சொன்னாலும் அதுக்கு இந்தியாவோட ஸ்டாண்ட் இதுதான் அப்படின்றதுல ரொம்ப கிளாரிட்டி கொடுத்திருக்காங்க. இவர் வந்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை உறவுன்றது ரொம்ப சுமூகமாகவும் அடுத்த கட்டத்துக்கும் நகர்ந்திருக்கு அப்படின்றதையும் கூட சொல்லலாம். இவரு இவ்வளவு திறம்பட செயல்படுறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் sushma swaraj அவர்கள் தான். தேவர் மகன்ல சிவாஜி சொல்லுவார்ல, வெத நான் போட்டது அப்படின்ற மாதிரி இந்த வெளியுறவுத்துறைய இவ்வளவு சுமூகமா இவ்வளவு திறம்பட எடுத்துட்டு போக முடியும் அப்படின்றதுக்கு விதை அவங்க போட்டதுதான். இவங்க யாரு, எங்க பிறந்தாங்க, எப்படியெல்லாம் வளர்ந்தாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, அதுவும் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது எவ்வளவு திறம்பட செயல்பட்டாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம பேச போறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல bjp ஜெயிக்குது. ஜெயிச்ச பிறகு modi அவர்கள் பிரதமர் ஆகுறாங்க. அந்த அமைச்சரவையில இவங்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி கிடைக்குது. கிடைச்ச பிறகு இது வரைக்குமே எப்படி அமைச்சரா இருந்து நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவராகிற அளவுக்கு இவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு திறம்பட செயல்பட்டாங்களோ அதை விட டபுள் மடங்கு வெளியுறவுத்துறைக்கு வந்த பிறகு அவ்வளவு சூப்பரா செயல்படுறாங்க. அதுல இவங்க வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது திறம்பட செயல்பட்ட ஒரு டாப் ஃபைவ் மொமெண்ட்டை தான் இப்ப பேச போறோம். இதுல முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கீதா அப்படின்னு சொல்லப்படுற வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு பெண் ஆக்சிடென்டலா பார்டர் கிராஸ் பண்ணி பாகிஸ்தானுக்கு போயிடுறாங்க.
உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சும் தெரியாமலும் பாகிஸ்தான் பார்டரை கிராஸ் பண்ணா அவங்களுடைய நடவடிக்கைன்றது எப்படி இருக்கும், அவங்க நம்ம மக்களை எப்படி நடத்துவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாய் பேச முடியாத காது கேட்காத பெண்ணையும் அதே அளவுக்கு தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி ஜெயிலே வச்சுட்டாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் எப்படியாவது கீதா அவர்களை மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. அப்படி பேச்சுவார்த்தை மூலியமாவே பாகிஸ்தான் கூட தொடர்ந்து பேசி பேச்சுவார்த்தை நடத்தி கீதாவை இந்தியாவுக்கு திரும்ப மீட்டு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பிறகு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? கீதா இந்தியாவுடைய மகள், அவளை நான் எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுல உறுதியா இருந்தேன், இப்ப நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை கேட்ட பலருமே வந்து இப்ப பெரிய பெரிய ஆபீசர்ஸ் பாகிஸ்தான்ல போய் மாட்டிக்கிட்டா கூட ஒருத்தருக்காக இவ்வளோ ஸ்டெப் எடுக்கணுமா அப்படின்னு சிலர் யோசிப்பாங்க. ஆனா வாய் பேச முடியாத ஒரு பொண்ணு, யாரோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கூட என் இந்தியாவுடைய ஒரு உயிர் கூட நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. பா, எவ்வளவு பெரிய மனுஷங்க இவங்க அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாம் வியந்து பாக்குற விதமா இருந்துச்சு அது. அடுத்தது இவங்க பண்ண தரமான சம்பவத்தை ஒரு படமாவே எடுத்திருக்காங்க. த டிப்ளமேட் அப்படின்ற பேர்ல ஹிந்தில ஒரு படமாவே எடுத்திருக்காங்க. அந்த படத்தை பாத்தீங்க அப்படின்னா சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மேல இன்னும் கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் கூடும். ஏன்னா உஷ்மா அகமது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் இந்தியாவை சேர்ந்தவங்க. அவங்க குடும்ப சூழலுக்காக மலேசியால போயிட்டு வேலை பார்க்கறாங்க. அவங்க வேலை பார்க்கும் பொழுது பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு இளைஞருடைய பழக்கம் ஏற்படுது. அவங்க ரெண்டு பேரும் நட்பு ரீதியா பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. இவங்க கணவர் விட்டுட்டு போயிட்டாங்க. இவங்க பெண் குழந்தைய அம்மா அப்பா கூட விட்டுட்டு இவங்க வந்து மலேசியால வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்தியால அவங்க அம்மா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க சம்பாதிச்ச பணத்தை இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. இதுதான் இவங்களுடைய ஒரு வழக்கமா இருந்திருக்கு. அப்போ பாகிஸ்தானை சேர்ந்த அந்த இளைஞர் வந்து பாகிஸ்தான்ல உன் குழந்தையுடைய நோய்க்கான ட்ரீட்மெண்ட்ன்றது ரொம்ப சுலபமா கிடைக்கும், அங்க போனா உடனே சரியாயிடும் அப்படி இப்படின்னு பேசி இந்த உஷ்மா வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பாகிஸ்தானுக்கு அழைச்சிட்டு போறாரு. இவங்களும் அவர் பேச்சை நம்பி பாகிஸ்தானுக்கு போறாங்க. டூரிஸ்ட் விசால பாகிஸ்தானுக்கும் போறாங்க. அங்க போன பிறகுதான் இவனுடைய ஒரிஜினல் கொடூரமான முகமே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இவங்களை அங்க பாகிஸ்தானுக்கு கூட்டு போனதே எதுக்காக அப்படின்னா ஹியூமன் டிராபிகிங்காக தான் கூட்டு போயிருக்காரு. அங்க போய் இந்த பெண்ணை விற்பனை பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. அது நடக்கல அப்படின்னும் பொழுது இந்த பெண்ணை கன் பாயிண்ட்ல வச்சு இஸ்லாமிய முறைப்படி பாகிஸ்தான்லயே திருமணம் பண்ணி தினம் தினம் கொடுமைப்படுத்தியிருக்காரு. அடிச்சு துன்புறுத்துறதோட மட்டும் இல்லாம பாலியல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியிருக்காரு. இது தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அந்த பெண் கதறி இருக்காங்க, என் குழந்தைய பாக்குறதுக்காக தான் நான் இந்தியா போறேன், போயிட்டு வந்துடுறேன், அதுக்காவது என்ன அலோவ் பண்ணுன்னு சொல்லி. ஆனா அவன் அவன் வந்து எதையுமே காது கொடுத்து கேட்கிற மாதிரியே இல்ல. இந்த பெண் மாதிரியே அங்க பல பெண்கள் சித்திரவதைகளை இன்னுமுமே அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. சோ இந்த பெண்ணுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு இவனோட மோட்டிவ் வந்து பணம் தான், பணம்னு சொன்னா மட்டும்தான் இவன் நம்மளை அலோவ் பண்ணுவான்னு சொல்லிட்டு என்னுடைய சகோதரர் ஒருத்தர் இந்தியன் எம்பசியில வேலை பாக்குறாரு. இப்பதான் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, நம்ம வீடு சரியில்லை, நம்மளோட பொருளாதாரம் ரொம்ப கீழே இருக்கு, இதை உயர்த்தணும் அப்படின்னா என் வீட்டுல சொல்லி நான் உனக்கு டௌரி பணம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இவன் பணம்னு சொன்னோடனே ஒத்துக்கிட்டான். இவனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு இந்தியன் எம்பசிக்கு போறாங்க.
அங்க ஒருத்தர் தான் உள்ள வர முடியும் அப்படின்றதால உஸ்மாவை நீ உள்ள போய் பேச, நான் வெளியே நிக்கிறேன்னு அந்த நபர் வெளியே நின்னுட்டு இருக்காரு. கார்ல துப்பாக்கியோட ஒரு ரெண்டு மூணு பேர் இந்தியன் எம்பசிக்கு வெளியே வெயிட் பண்றாங்க. அப்ப உஸ்மா அங்க இருக்கக்கூடிய நபர்கிட்ட அழுது புலம்பி இருக்காங்க, தயவு செஞ்சு என்ன உள்ள விடுங்க, இங்கிருந்து நான் வெளியே போனேன்னா என்ன கொன்றுவாங்கன்னு கதறவும் இந்தியன் எம்பசியில இருக்கக்கூடியவங்க உள்ள விட்டுருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கும் போதுதான் இவ்வளோ பெரிய கதையவே சொல்றாங்க. இதை கேள்விப்பட்ட சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் எப்படியாவது அந்த பெண்ணை மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால இவங்க பாகிஸ்தானோட சிட்டிசன், அவங்களை எப்படி இந்தியாவுக்கு அனுப்ப முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சிக்கல் ஒண்ணு வருது. இது இது வந்து அந்த நபருக்கு ரொம்ப சாதகமாயிடுது. அதனால சட்ட ரீதியா மூவ் பண்ணி ஒரு கேஸ் ஒண்ணு கொடுக்குறான். இவங்க உடனே டிவோர்ஸ் கேஸ் ஒண்ணு போட்டுறாங்க. எனக்கு விருப்பம் இல்ல அவங்க கூட வாழ்றதுக்கு அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் கேஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆன பிறகு ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் இந்த உஸ்மா அகமதை இந்தியாவுக்கு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா வந்த அந்த பெண் அவங்க குழந்தை குடும்பத்தோட அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அழுதுருக்காங்க. நான் என் உயிர் அங்க பாகிஸ்தான் மண்ணிலேயே போயிடும்னு நினைச்சேன், என் குழந்தைய பார்க்கவே முடியாதோன்னு நினைச்சேன், நீங்க என்னை காப்பாத்தி விட்டுட்டீங்க, நீங்க சாதாரண மனுஷன் இல்ல கடவுள் அப்படின்ற மாதிரி அழுது என்னென்னமோ பேசியிருக்காங்க. இப்போ அந்த உஸ்மா அகமது டெல்லியில ஒரு பியூட்டி பார்லர் வச்சு இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு நம்ம சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் தான் ஒரு முக்கியமான காரணம்னே சொல்லலாம். அடுத்ததா இவங்க பண்ண இன்னொரு சம்பவம், ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல ஒரு ஃபேக் லவ் ஸ்டோரியால ஒரு பெண் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்கன்னு. இதுவும் அதே மாதிரி ஒரு ஃபேக் லவ் ஸ்டோரியால பாகிஸ்தான் போய் மாட்டிக்கிட்ட ஒரு நபர் தான். இந்த இடத்துல பெண் கிடையாது, ஆண். ஹமீத் அன்சாரி அப்படின்னு சொல்லப்படுறவரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் மூலியமா ஒரு பெண்ணை பாக்குறாரு. அவங்க ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய கட்டாயத்தின் பேரால நான் உன்னை பார்த்தே ஆகணும், நீ பாகிஸ்தானுக்கு வா அப்படின்னு சொல்லவும் இவரை காஷ்மீரை சேர்ந்த இளைஞர் அப்படின்றதால இல்லீகலா பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சிடறாரு. இவரை கையும் களவுமா புடிச்சிடுறாங்க. புடிச்ச பிறகு இவரை ஜெயில அடைச்சு இவரையுமே கொடுமை பண்றாங்க. அது எப்படி நீ பார்டரை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள வருவ, அவ்வளவு தைரியமா அப்படி இப்படின்ற மாதிரி இவரை கொடூரமா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த இளைஞர் ஆறு வருஷமா பாகிஸ்தான் சிறையில இருக்காரு. சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரா வந்த பிறகுதான் இந்த இளைஞரை மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சாதாரணமா இல்ல, ஆறு வருஷம் சிறையில இருந்திருக்காரு அப்படின்னா அவர் எந்த மாதிரியான தண்டனைகளையும் கொடுமைகளையும் அனுபவிச்சிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இவங்க அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னொருத்தர் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருந்திருப்பாரு. அவரால கூட முடியலையா, இல்ல யாரோ ஒருத்தர் தானே அவரையே நம்ம காப்பாத்தணும்னு விட்டுட்டாங்களான்னு தெரியல. எந்த ஒரு குடிமகனுமே பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த இளைஞரையுமே சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மீட்டு இந்தியா கொண்டு வந்தாங்க. அடுத்தது இவங்க பண்ண இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நபர் அங்க வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும், உன் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்னு ஏமாத்தி தான் உஸ்மா அகமதை பாகிஸ்தானுக்கே அழைச்சிட்டு போனாரு. நம்ம சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் எப்படி தெரியுமா, நம்ம நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் பார்க்க மாட்டாங்க. எதிரி நாட்டவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது உதவி தேவைன்னா கூட அங்கேயும் ஓடி போய் நிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் உடனே செய்யக்கூடியவங்க. அதனாலேயே இவங்களை லவ்வபிள் பொலிட்டீஷியன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தானை சேர்ந்த ஒருத்தவங்க இத்தனைக்கும் நேர்ல கூட கிடையாது, போன்ல கூட கிடையாது, ட்விட்டர்ல சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் ஒண்ணு போடுறாங்க. இந்த மாதிரி என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்தியால அதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கு, அங்க வந்து வைத்தியம் பார்த்தா என் குழந்தை சரியாயிடும்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஆறு மணி நேரத்திலேயே அவங்களுக்கான விசா கிடைக்குது. உடனே இந்தியாவுக்கு, அதுவும் சென்னைக்கு வராங்க. சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவங்க குழந்தைக்கான சர்ஜரியும் நடக்குது. இன்னைக்கு அந்த குழந்தை நல்லபடியா இருக்குது. இந்திய மக்கள் மட்டும் கிடையாது, பாகிஸ்தானை சேர்ந்த அந்த குடும்பம் கூட இன்னைக்கு சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுக்கு நன்றியோட இருக்காங்க. இந்த மாதிரி அந்த நாடு இந்த நாடு இந்த மக்கள் அந்த மக்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. யாருக்கு உண்மையாவே உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு மொத ஆளா ஓடி போய் உதவி பண்ணக்கூடியவங்க தான் இவங்க. இப்போ இந்த நாலு சம்பவம் சொன்ன தெரியுமா, இது எல்லாமே வெறும் ட்ரெய்லர் தான். இவங்க கெரியரோட பீக் மெயின் பிக்சர் என்ன தெரியுமா, இப்ப நான் சொல்ல போறதுதான். ஈராக்ல போர் நடந்துட்டு இருந்த சூழல்லையும் சில தீவிரவாத அமைப்புகளோட தாக்குதல்லையும் இங்க இந்தியாவில இருந்து நர்ஸ் வேலைக்காக போன நாற்பத்தி ஆறு நர்ஸுகளை சிறைப்பிடிச்சு வச்சுட்டாங்க. அவங்கள எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இவங்க நடத்தின போராட்டம்ன்றது படு பயங்கரமா இருக்குன்னு தான் சொல்லணும். இத கூட மலையாளத்துல டேக் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் மூலியமா காட்டியிருப்பாங்க. அந்த படம் பார்க்கும் பொழுது நமக்கே புல்லரிச்சு போயிடும். படத்துல கூட ஒரு கற்பனையால கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. ஆனா நிஜத்துல நடந்திருக்கு. அதுக்கு இவங்க துரிதமா செயல்பட்டு ஒரு சொல்யூஷனையுமே கொடுத்திருப்பாங்க. இந்த இன்சிடென்ட்டா எதுக்கு மலையாளத்துல படமா எடுத்தாங்க அப்படின்னா, அங்க போன நாற்பத்தி ஆறு நர்ஸ்ல பெரும்பாலானோர் மலையாளிகள். அதுக்காகவே மலையாளத்துல இத டேக் ஆஃப் அப்படின்ற மூலியமா ஒரு படமா எடுத்தாங்க. இந்த நாற்பத்தி ஆறு நர்சுகளையும் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தனி விமானம் மூலியமா இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. எதுக்காக குறிப்பா இந்த சம்பவத்தை அவங்களோட கெரியர் பீக்னு சொன்ன தெரியுமா? இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஒரு நாட்டு கூட பேச்சுவார்த்தை நடத்துறது, அதுவும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட அங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன் கூட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டு வந்தது அப்படின்ற மாதிரியான இன்சிடென்ட் தான். ஆனா இந்த சம்பவம் ஒரு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்பு கூட பிரச்சனை, உள்நாட்டு கிளர்ச்சியாளர்கள் கூட பிரச்சனை, அதுவும் இல்லாம இந்த சைடு அமெரிக்கா அந்த நாட்டு கூட பிரச்சனை பண்ணுது, இந்த சைடு ரஷ்யா அந்த நாட்டு கூட பிரச்சனை பண்ணுது. இப்படி அந்த நாடே ஒரு கலவர பூமியா இருக்கும் பொழுது அந்த நாட்டோட பேச்சுவார்த்தை நடத்தி என் மக்கள் என் ஊருக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தியே தனி விமானம் மூலியமா நாற்பத்தி ஆறு பேரையும் இந்தியாவுக்கு கூட்டு வந்திருக்காங்க. இதனாலதான் இதை வந்து அவங்க கெரியர் பீக்குன்னு சொன்னேன். இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பல சம்பவங்கள் இந்தியாவுக்காக பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம இக்கட்டான சூழல்ல தெளிவான முடிவெடுப்பாங்க. ஆஹ் இந்த காரணத்தாலேயே இந்தியாவோட one of the finest foreign மினிஸ்டரா சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது பெண் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்ற பெருமையும் இவங்களுக்கு தான் சேரும். இந்த சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வந்து இந்தியர்கள் மேலையும் இந்தியா மேலையும் மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவங்க எதிரி நாட்டவர்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இவங்களை பெஸ்ட் லவ்டு பொலிட்டீஷியன் அப்படின்ற மாதிரியும் அன்பா அழைச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால இன்னுமே இருக்கக்கூடிய பலருடைய மனசுல இவங்களுடைய நினைவு இருந்துகிட்டே இருக்கும். இவங்க நம்ம நாட்டுக்காக பண்ண இத்தனை விஷயங்களுக்காக இவங்க இறந்த பிறகும் இந்தியா அவங்களுக்காக பத்ம விபூஷன் விருது கொடுத்து அவங்கள சிறப்பிச்சிருக்காங்க. அவங்க இருக்கும் பொழுதும் கொண்டாடினது, அவங்க இறந்த பிறகும் அவங்கள கொண்டாடினது தான் இந்த இந்தியா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வரிசையில எந்த தலைவர்களை பத்தி பேசலாம் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அது போக சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் பேசு தமிழா பேசு சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.